ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? தெய்வீக அம்சத்தோடு நம்ம சமையலை தொடங்கலாம். இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபியோடு நான் வர்றேன். செம்பருத்தி பூக்கள் அன்னைக்கு பூத்தது, அவ்வளவு அவர் பார்வைக்கும் நல்லாயிருக்கும். நம்ம கடவுளுக்கு இது படைப்பது வந்து அவ்வளவு கஷ்டங்கள் எல்லாமே வந்து சந்தோஷத்தை தருமா, கஷ்டங்கள் போக்கும். அதுவுமே வந்து இந்த ரெட் கலர் செம்பருத்தி வந்து அவ்வளவு தெய்வீக அம்சம் உடையதாங்க. பூஜை அறையில் வைத்து கும்பிடுங்க, நல்லதே நடக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து உளுந்து ஒரு மூணு ஸ்பூன், இது அரை மூடி வந்து தேங்காய், ஒரு கை வந்து கருவேப்பிலை, ஒரு அஞ்சு பச்சை மிளகா, ஒரு கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு புளி, ஒரு உருட்டை அரை நெல்லிக்காய் அளவுக்கு புளிங்க. இல்லாட்டி புளி வந்து கொஞ்சம் தூக்கலாம் வைக்கலாம். இந்த துவையலோட பேர் வந்து புதுவிதமானது அப்பத்தா துவையல். அதாவது எங்கள் மாமியார் எனக்கு சொல்லி கொடுத்தது. என் பிள்ளைய வந்து வைத்த பெயர் வந்து அப்பத்தா துவையல். ஏன்னா என் மாமியார் வந்து சொல்லி கொடுத்தனால அவங்க பேரவே இதுக்கு வச்சுட்டாங்க. இது வந்து நேச்சராக நடந்தது. சின்ன பிள்ளையில ஒரு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் நடக்கும்போது அந்த இந்த துவையல் வந்து ரொம்ப ஒரு எல்லா இதுக்குமே சைடிஷாக இருக்கும். இந்த அப்பத்தா துவையல் எப்படி செய்யலான்னு வந்து பார்க்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம ஒரு நாலு ஸ்பூன் வந்து உளுந்து போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு ஒரு கை கருவேப்பிலை. இதில் டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியது வந்து இந்த கருவேப்பிலை தாங்க, உளுந்து. இப்போ அஞ்சு பச்சை மிளகா, ஆறு பச்சை மிளகா கூட எடுத்துக்கோங்க. இந்த அளவு ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்ற மாதிரி அளவு. அஞ்சு பச்சை மிளகா, ஒரு கை க கை கை இப்படி வந்து கருவேப்பிலை, உளுந்துங்க ஒரு அஞ்சு ஸ்பூனு. இதை நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு அதுக்கடுத்து வந்து ஒரு அரை கப்பு வந்து தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து அப்படியே போடுறோம். போட்டு ரொம்ப வந்து வறுக்கக்கூடாது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. புளி வந்து நம்ம ஒரு அரை பெரிய நெல்லிக்காயில் அரை அளவுக்கு, ஓகேவா? ஒரு ஒரு கிண்ணத்துக்கு ஒரு அரை மூடி தேங்காய்க்கு ஒரு பெரிய நெல்லிக்காயில் அரை அரை அளவு புளி. புளியை போட்டு நல்லா வறுத்து லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. இல்லாட்டி அரைக்கும் போது கூட போட்டுக்கோங்க. இதாங்க இன்றைக்கி செய்யக்கூடிய அப்பத்தா துவையலை செஞ்சு பாருங்கள். பிள்ளைய வந்து மீண்டும் மீண்டும் கேட்க தூண்டும். டேஸ்ட்டை நாக்கில் அப்படி ஒரு கூட்டுங்க. இது நீங்கள் செஞ்சுருக்கீங்களா எனக்கு தெரியாது. பட் நான் எங்கள் மாமியார் எனக்கு சொல்லி கொடுத்தது, என் பிள்ளைய பேர் வச்சது அப்பத்தா துவையல். இது இது வந்து சிந்திக்க வேண்டியது. இப்போ வந்து எங்கள் மாமியார் வந்து இல்லை, இறந்துட்டாங்க. அவங்களோட நினைவாக கூட இதை வச்சுக்கலாம். அப்புறம் வந்து நான் டெய்லி வந்து ஒரு டிஃபன் ரெசிபி வந்து டிஃபனே காலி ஆயிரும் அப்படின்ற ஒரு டிஃபன் பாக்ஸ் வந்து காலி ஆயிரும் அப்படின்ற ஒரு தீமோடு நேற்று தொடங்கினேன், ஒரு ரெசிபி போட்டேன். இன்றைக்கி வந்து அப்பத்தா துவையல், அதுக்கு காம்பினேஷன் வந்து ரைஸ் வந்து புளியோதரைங்க. அதேமாதிரி லெமன் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். அதேமாதிரி இதவே வந்து இந்த துவையலை வந்து சுடு சாதத்தில் போட்டு பெரட்டி அப்பளம் பொரித்து கொடுத்தீங்கனாலும் அதுவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் தயவுசெய்து ஒரே ஒரு முறை இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம லைட்டாக பொன்னிறமாக அறுத்து காய வ லைட்டாக அப்படியே ஆற வச்சு அரைச்சிட்டோம். அவ்வளோ யம்மியாக இருக்குங்க. அதை அந்த கருவேப்பிலை, அந்த உளுந்து, அந்த தேங்காய் டேஸ்ட்டு கூட வராதுங்க. அந்த உளுந்தும் கருவேப்பிலையும் போட்டோம் பார்த்தீங்களா, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ புளித்தண்ணி புளியோதரைக்கு நான் ரெடி பண்ணிவிட்டேன். எப்பயுமே நம்ம உங்களுக்கு தெரியும் ஆஸ் யூஷுவலாக புளியோதரை இங்கிட்டு ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. இதுக்கு வந்து நான் எப்பயுமே வந்து இறக்க போகும்போது இதுவும் கொஞ்சோண்டு பொடி போடுவேன், கிண்டம் போடும்போதும் அந்த பொடி போடுவேன். அந்த டேஸ்ட்டு புளியோதரைக்கு டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய பொடி வந்து தயாரிச்சிக்க. அது இன்னொரு நாள் போடுறேன்னு சொல்லியிருக்கேன். இப்போ சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு பாத்திரங்களும் நம்ம கழுவுற பாத்திரங்களும் கம்மிங்க. பேரண்ட்ஸுக்கு ஒரு டிப்ஸு, சமையல் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு டிப்ஸு. குளிர்காலத்தில் எந்திரிக்க முடியாது, லேட்டாக எந்திரிப்போம். இந்த இதை செலக்ட் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். எந்த வெரைட்டி ரைஸுக்கும் சூப்பராக இருக்கும் இந்த அப்பத்தா துவையல். இந்த துவையலுக்காண்டி நான் புளியோதரை காட்டினேன், சம்மந்தம் இல்லாமல் காட்டல. அவ்வளோ காம்பினேஷன். இதுக்கு தான் என் பிள்ளைய வந்து காம்பினேஷன் என் பிள்ளைய வந்து நிறையா வைக்க சொல்லிடுவாங்க புளியோதரையை. மற்ற கத்திரிக்காய் கூட்டு கூட இப்படி சொல்ல மாட்டாங்க. ஆனால் அப்பத்தா துவையலுக்கு மட்டும் மயக்கம், அவ்வளோ மயக்கம் வரும். அவ்வளோ ஒரு நாக்கில் ஒரு ருசிகரமான ஒரு டேஸ்ட்டுங்க. இதே மாதிரி இந்த வீடியோ செஞ்சு பார்த்து நீங்கள் இதே மாதிரி அந்த அப்பத்தா துவையலை அரைச்சி டேஸ்ட்டு பாருங்கள். புளியோதரைக்கு காம்பினேஷன் தூள் கலப்புங்க. உண்மையிலேங்க அந்த நாவில் அந்த எச்சி ஊறக்கூடிய ஒரு டேஸ்ட்டு வந்து இதில் கொடுக்கக்கூடும். சின்ன பிள்ளைய முதற்கொண்டு அவங்களுக்கு கொடுத்தா கூட நீங்கள் கொஞ்சம் உரப்பை கம்மி பண்ணிக்கோங்க. பட் அந்த பச்சை மிளகா, உளுந்து, அந்த புளி, உப்பு இதாங்க தூக்கலைங்க. இதுக்கு அவ்வளோ மேட்சாக இருக்குங்க. குயிக்காக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. நீங்கள் லேட்டாக எழுந்திரிச்சா இல்லாட்டி முடியலை அப்படின்னா இந்த அப்பத்தா துவையலை ரெசிபியை பண்ணி இது வந்து இட்லி தோசைக்கு எல்லாத்துக்கும் மேட்சாக இருக்குங்க. சப்பாத்திக்கும் மேட்சாக இருக்கும் இந்த துவையல். அதனால் இன்றைக்கி வந்து அம்மாவுக்கு வந்து இட்லி பண்ணி கொடுத்தேன். இதுக்கு மேட்சாக வச்சு சாப்பிட்டுக்கிட்டாங்க. பிள்ளைகளும் இதை கொண்டு போயிடுச்சுங்க. இது ஈஸியாக முடியக்கூடியது எல்லாத்துக்குமே. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஈஸியான டிஃபன் ரெசிபி தான். டிஃபன் பாக்ஸே காலியாயிருங்க. கண்டிப்பாக இதை செஞ்சு ஒரு தடவை இந்த வீடியோ பார்த்து செஞ்சு பாருங்கள். அடிச்சுக்கிறே தூள் கலப்புங்க. உண்மையிலேயே நான் மார்க் வந்து ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கொடுப்பீங்க இந்த சட்னிக்கு. அப்பத்தா துவையல் மறந்துடாதீங்க. R M S S விளாக்கை பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து என்னோடய கிச்சனை வந்து நான் ரொம்ப நாளாக பார்க்கணும் காட்டணும் அப்படின்னு நினச்சி பார்க்கணும்னு சொன்னாங்க. பட்டு அவங்களுக்காண்டி ஒரு சில ஃப்ரெண்டுங்க சொன்னாங்க. அதுக்காண்டி இந்த பதிவு. இந்த வேலையெல்லாம் முடித்த பிறகு பிள்ளைகளை அனுப்பிட்டு என்னோடய க்ளீனிங் ஒர்க்கு டெய்லி இதே மாதிரி தாங்க. ரொட்டீன் ஒர்க்கு செகண்ட் டே வந்து இதை நான் சொல்கிறேன். பாத்திரங்கள் கம்மியாக தான் இருக்கும். இதுதான் என்னோடய அடுப்படி. அடுப்படி கார்டன் எப்படி என்னோடய ஃப்ரெண்டோ பெஸ்ட்டு ஃப்ரெண்டோ என்னோடய லவ்லபிள் கிச்சன் இது தாங்க. இப்படி தான் நீட்டாக இருக்கும். இது வந்து நம்ம வீடியோக்காண்டி நான் ரெடி பண்ணலை. டெய்லி இது மாதிரி தான். காலையில் எந்திரிச்சோன்னா அந்த ஜன்னலை திறந்து விட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு மாடிக்கு போக முடிஞ்சால் போவேன், இல்லாட்டி சமையலை முடிச்சுட்டு ஸ்கூலுக்கு பிள்ளைகளை அனுப்பிட்டு வந்து இந்த க்ளீனிங் ஒர்க்கு பண்ணுவேன். எனக்கு பிடிச்சமான ஒரு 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 இதுனா இந்த கிச்சனை வந்து க்ளீனாக வச்சுக்கிறது அப்படின்னா எங்கள் அம்மா எனக்கு வந்து சொல்லி கொடுத்தாங்க. என் பிள்ளைகளுக்கும் என் பொண்ணுக்கும் இப்போ அதே மாதிரி பழகி கொடுக்குறேன். அதனால் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
இந்த கிளி வந்து நம்ம பேசுனா பேசுங்க, ஒரு சவுண்டு கொடுக்கும். அவ்வளவு ரசித்தேன். இது வந்து கிளியாம். ஒரு இடத்துல பார்த்தேன். சரி, நீங்களும் பார்த்து ரசிங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.